பகுதி ரெண்டு பி பார்ட்ல ஆறாவது கேள்வி. இதுல வந்திருக்கிற கேள்விகள் பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து தரம் பத்துல நாங்கள் படிச்ச இரும்பு பிரித்தெடுப்பு வந்திருக்குது. சரியா, இரும்பு பிரித்தெடுப்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்திருக்குது. அடுத்தது வந்து மின்பகுப்பு, மின்பகுப்பு செயற்பாடுகளும் உள்ளடக்கப்பட்ட கூடிய மாதிரி ஒரு கேள்வி வந்து, சரியா, மின்பகுப்பு செயல்முறையும் உள்ளடக்கி இந்த ஆறாவது கேள்வி வந்திருக்கு. தரம் பதினொன்றுல உள்ள மின்பகுப்பு செயல்முறையும் தரம் பத்துல இருக்கக்கூடிய இரும்பு பிரித்தெடுப்பை உள்ளடக்கி இந்த கேள்வி வந்திருக்கு. இது சில பேர் சில விஷயங்கள் கடினம் என்று சொல்லியிருப்பீங்க. உண்மைக்கும் கடினம் இல்லை முடியாது. படிச்ச விஷயங்களை நாங்க அப்ளை பண்ணினோம்னா சரி. சரி, எப்படி அப்ளை பண்றதுன்றத ஒவ்வொரு கேள்வியா நாங்கள் பார்ப்போம். சரியா, முன்னுக்கு இருக்கிறது பிரச்சனை செய்வீங்க, இடைக்குள்ள இருக்கிறதுகள் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருப்பீங்க. ஆஹ் எப்படி இலகுவா நாங்கள் அதை அணுகலாம்ன்றதை இந்த வீடியோல பார்ப்போம். கேள்வியை பாருங்க. நுண்ணியதாக தூளாக்கப்பட்ட ஏமடைட் இரும்புத்தாது F E two O three, சுண்ணாம்புக்கல் கல்சியம் கார்பனேட், கற்கரி ஆகியவற்றின் ஒரு கலவையை ஒரு ஊதுலையினுள் விட்டு உயர் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்துவதன் மூலம் பெருமளவில் இரும்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. முதலாவது கேள்வி, இச்செயன்முறையின் போது கலவையை நுண்ணியதாக தூளாக்குவதன் மூலம் கிடைக்கும் அனுகூலம் யாது? இந்த கலவையில வந்து நாங்கள் நுண்ணிய தூளாக்கினோம்னு சொன்னா தாக்க மேற்பரப்பு அதிகரிக்கும். இப்ப தாக்க மேற்பரப்பு அதிகரிச்சதுன்னு சொன்னா அதன் மூலம் தாக்க வீதமும் வந்து அதிகரிக்கும். அதான் நீங்க கிடைக்கிற அனுகூலம். சரியா, நுண்ணியதாக தூளாக்கப்படுறதன் அனுகூலம் என்னன்னு கேட்டா தாக்க மேற்பரப்பை அதிகரித்து தாக்க வீதத்தை அதிகரிக்க செய்வதற்காக. சரியா, தாக்க மேற்பரப்பை அதிகரிக்க செய்தது அல்லது தாக்க வீதத்தை அதிகரிக்க செய்தது. அப்படி பொருத்தமா எழுதியிருந்தீங்கன்னு சொன்னா சரி. ரெண்டாவது கேள்வியை பாருங்கோ. இச்செயன்முறையின் போது ஊதுலையில் நடைபெறும் பிரதான தாக்கங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அவற்றில் எக்ஸ் ஒய் செட் ஆகிய எழுத்துக்களினால் மூன்று ரசாயன சேர்வைகள் வகை குறிக்கப்படுகின்றன. எக்ஸ் ஒய் செட் ஆகிய எழுத்துக்களினால் வகை குறிக்கப்படும் சேர்வைகள் ரசாயன சூத்திரங்களை முறையே எழுத. நாங்கள் ஒவ்வொரு தாக்கமா இதுல பார்ப்போம். இதுல முதலாவது தாக்கம் பாத்தீங்கன்னா கல்சியம் கார்பனேட்டினுடைய பிரிகை தாக்கம் தரப்பட்டிருக்கு. கல்சியம் கார்பனேட்டை வந்து நாங்கள் ஹீட் பண்ணினோம்னு சொன்னா கல்சியம் ஒட்சைட்டாகவும் கார்பனீர் ஒட்சைட்டாகவும் பிரியும். ரெண்டாவது தாக்கம் பாருங்க, கார்பனோட ஒட்சிசன் தாக்கம் அடையுது. கார்பனோட ஒட்சிசன் தாக்கம் அடைஞ்சா எங்களுக்கு உருவாகிற விளைவு கார்பனீர் ஒட்சைட்டாக இருக்கும். எனவே இதை வச்சுக்கொண்டு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இதுல வந்து வை என்று இருக்குத்தானே, வை என்றவர் வந்து கார்பனீர் ஒட்சைட்டு, வை என்றவர் கார்பனீர் ஒட்சைட்டு. அது மாதிரி மூன்றாவது தாக்கத்தை கவனிப்போம். கார்பன் பிளஸ் வை, வை வந்து கண்டுபிடிச்சு நாங்கள் கார்பனீர் ஒட்சைட். கார்பன் கார்பனீர் ஒட்சைட்டோட தாக்கம் அடைஞ்சு எங்களுக்கு கார்பனோர் ஒட்சைட்.
சரியா? சமப்படுத்துறதுக்கு முன்னால ரெண்டு போடுவோம், கார்பன் ஓர் ஆக்சைடு உருவாகும். அது மாதிரி மூன்றாவது தாக்கம் மூன்றாவது தாக்கம் தான் இப்ப பார்த்து நாங்கள். நாலாவது தாக்கம் பாத்தீங்கன்னா ஏர்மடைட்டை கார்பன் ஓர் ஆக்சைடு தாழ்த்துகிற தாக்கம். சரி, அதாவது Fe two O three plus மூன்று செட். செட்ன்றது என்ன? கார்பன் ஓர் ஆக்சைடு தானே. அப்ப மூன்று சிஓ அம்புக்குறி ரெண்டு Fe ரெண்டு மூல் இரும்பு பிளஸ் மூன்று ஒய். ஒய்ன்றது என்ன? கார்பன் ஆக்சைடு. மூன்று சிஓ டூ. இதான் நாலாவது தான். இது ஒன்று ரெண்டு மூன்று இவ நாலு. அஞ்சாவது தாக்கம் பாத்தீங்கன்னா சிலிக்கன் ஆக்சைடு எக்ஸ் என்று தரப்பட்டிருக்கு. எக்ஸ் வந்து கால்சியம் ஆக்சைடு, ரெண்டும் சேர்ந்து கால்சியம் சிலிகேட் உருவாகும். சரி, அப்ப அஞ்சாவது தாக்கத்தை இங்கால எழுதுறேன். சிலிக்கன் ஆக்சைடு பிளஸ் எக்ஸ்ன்றது கால்சியம் ஆக்சைடு, ரெண்டும் தாக்கம் அடைஞ்சு சிஏ எஸ்ஐ ஓ த்ரீ என்ற கால்சியம் சிலிகேட்டு உருவாகும். இது அஞ்சாவது தாக்கம். இப்ப எக்ஸ் ஒய் செட் ஆகிய எழுத்துக்களால் வகை குறிக்கப்படும் சேர்வை என்ற சூத்திரங்கள் எழுதுவோம். எக்ஸ்ன்றது பாத்தீங்கன்னா கால்சியம் ஆக்சைடு, எக்ஸ் வந்து கால்சியம் ஆக்சைடு, ஒய் பாத்தீங்கன்னா கார்பனீர் ஆக்சைடு சிஓ டூ. அது மாதிரி செட் பார்த்தோம்னா கார்பனோர் ஆக்சைடு சிஓ போட்டாச்சு. ரெண்டாவது மேற்படி தாக்கங்களில் ஒரு அமில மூல தாக்கமாக கருதக்கூடியது. அமில மூல தாக்கமாக கருதக்கூடியது வந்து எங்களுடைய இந்த அஞ்சாவது தாக்கம். ஏன்? சிலிக்கனீர் ஆக்சைடுன்றது வந்து ஒரு அமில ஆக்சைடு. ஏன்னா சிலிக்கன் வந்து ஒரு அல்லுலோகம், அல்லுலோகங்கள் ஒட்சனோட தாக்கம் அடைஞ்சு உருவாக்குற ஒட்சைட்டுகள் வந்து அமிலத்தன்மையை கொண்டிருக்கும், அமில ஒட்சைட்டுகளா இருக்கு. அது மாதிரி கால்சியம் ஒட்சைடுன்றது வந்து ஒரு மூல ஒட்சைட். ஏன்னா கால்சியம் உலோகம், ஆஹ் உலோகங்கள் ஒட்சனோட தாக்கம் அடைஞ்சு உருவாகிற உலோக ஒட்சைட்டுகள் வந்து மூலத்தன்மை கொண்டதா இருக்கு. அப்ப இங்க அமில மூலமாக மூல தாக்கமாக கருதக்கூடியது வந்து இந்த அஞ்சாவது தாக்கம். அதாவது சிலிக்கனீர் ஒட்சைட்டோட கால்சியம் ஒட்சைட் தாக்கம் அடைஞ்சு கால்சியம் சில் சிலிகேட் உருவாகிற இந்த அஞ்சாவது தாக்கம் தான் ஒரு அமில மூல தாக்கமாக கருதப்படும். சரியா? தாக்கம் அஞ்சு எழுதினா சரி, இல்லாட்டி தாக்கத்தை எழுதி நமக்கு சரி. அடுத்தது மேலே தாக்கம் ஐந்தில் உருவாகும் கல்சியம் சிலிக்கேட் ஆனது உலோக கழிவுப் பொருளாக பிரித்தெடுக்கப்பட்ட திரவ இரும்பின் மீது மிதக்கும். இரும்பை பிரித்தெடுக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா திரவ இரும்பு அடர்த்தி கூடினது. அப்ப அது வந்து அந்த தொட்டியில கீழ்ப்பகுதியில நிற்கும். மேற்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அடர்த்தி குறைஞ்ச கல்சியம் சிலிக்கேட் என்று சொல்லப்படுற உலோக கழிவு தான் மேல மிதக்கும். இப்படி திரவ இரும்புக்கு மேல இந்த திரவ இந்த கல்சியம் சிலிக்கேட் என்ற கழிவு மிதக்கிறதால என்ன அனுகூலம் என்றதான் கேள்வி. திரவ இரும்பு வழியில இருக்கக்கூடிய ஒட்சனோட தாக்கம் அடைஞ்சு திருப்ப அந்த இரும்பின் ஒட்சைட் உருவாறது தவிர்க்கப்படும். அதான் அனுகூலம். சரியா? திரவ இரும்பு வழியில இருக்கக்கூடிய ஒட்சனுடன் தாக்கமடைந்து மீளவும் F E two O three உருவாக்கப்படுதல் தவிர்க்கப்படும். சரியா? திரவ இரும்பானது வழியில் உள்ள ஒட்சனுடன் தாக்கமடைந்து மீளவும் F E two O three உருவாக்கப்படுதல் தவிர்க்கப்படும். அல்லது மீள F E two O three உருவாறது தவிர்க்கப்படல், அல்லது திரவ இரும்பு ஒட்சியேற்றம் அடைவதை தவிர்த்தல், அல்லது வழியில இருக்கக்கூடிய ஒட்சனுடன் ஆஹ் மீளவும் தாக்கம் அடைவதை தவிர்த்தல். இப்படி பொருத்தமா எழுதினீங்கன்னா சரியா? சரியா? திரவ இரும்பு வழியில இருக்கிற ஒட்சனோட தாக்கம் அடைஞ்சு திருப்பவும் F E two O three உருவாகாம தவிர்க்கிறதுக்கு எங்களுக்கு அந்த உலோக கழிவு உதவி செய்யுது. அதான் அனுகூலம். அடுத்த அஞ்சாவது கேள்வி, எழுபது தொன் இரும்பை பிரித்தெடுப்பதற்கு சமன்பாடு நாலுக்கு ஏற்ப. நாலாவது சமன்பாட்டை பாத்தீங்கன்னா சமப்படுத்தின தாக்கம் எங்களுக்கு தந்திருக்கணும். ஒரு மூல் F E two O த்ரீயோட மூன்று மூல் கார்பனோர் ஆக்சைடு தாக்கம் அடைஞ்சு விளைவா ரெண்டு மூல் இரும்பும் மூன்று மூல் கார்பனீர் ஆக்சைட்டும் விளைவா கிடைக்கும். இதுதான் அந்த நாலாவது தாக்கம். இப்ப இந்த நாலாவது தாக்கத்தை பயன்படுத்தி எழுபது தொன் இரும்பு நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா எத்தனை தொன் ஏமடைட் தேவை என்றது கேட்கப்பட்டிருக்கு. இது ஒரு கணித்தல் சம்பந்தப்பட்ட கேள்வி, எழுதித்தான் நாங்க செய்வோம். இரும்பின் சேர்ம சேரண துணிவு ஐம்பத்தாறு உட்சென்ற பதினாறுன்னு தரப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரியும். இப்ப நாங்கள் கேள்விகளை போவோம். முதலாவது கணித்தல் சம்பந்தப்பட்ட கேள்வி வந்தா அதனுடைய தாக்கத்தை எழுதவும். நீங்க தாக்கம் சமப்படுத்தப்பட்ட தாக்கம் எங்களுக்கு முக்கியம். அதை வச்சுக்கொண்டுதான் இப்படிப்பட்ட கணக்குகள் செய்யலாம். சமப்படுத்தப்பட்ட தாக்கம் வந்து அங்க ஏற்கனவே எங்களுக்கு தந்திருக்கிறபடியால அவரை நாங்க நேரடியா அப்ளை பண்ணி இந்த கேள்வியை செய்யலாம். அப்புறம் தொன்னண்டுட்டு குளம்புறையில தொன்னண்டு சொன்னா கிராம மாதிரி பதினாறு மடங்கு தான் தொன். சரிங்களா? தாக்கத்தை முதல் எழுதுவோம். ஒரு மூல் F E two O three தாக்கமடையக்குள்ள மூன்று மூல் சிஓ கார்பனோர் ஆக்சைட்டால தாழ்த்தப்பட்டு ரெண்டு மூல் இரும்பும் மூன்று மூல் சிஓ டூவும் உருவாகும். சரி, இதுதான் தாக்கம். இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எழுபது தொன் இரும்பு கிடைக்கணும்னு சொன்னா எவ்வளவு Fe two O three தாக்கம் அடையணும்ன்றதான் கேள்வி. தரவுகள் தரப்பட்டிருக்கு. இரும்பின் சாரண திணிவு ஐம்பத்தாறு, ஒட்சென்ட் பதினாறு. இதை வச்சுக்கொண்டு இப்ப கணக்குக்கு போவோம். முதலாவது தாக்கத்தின்படி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூல் Fe two O three தாக்கம் அடையக்க எங்களுக்கு ரெண்டு மூல் இரும்பு வந்து உருவாகும். சரி, அப்ப ரெண்டு மூல் இரும்பு உருவாகணும்டா தாக்கமடைய தேவையான Fe two O three அளவு வந்து ஒரு மூல். சரி, அப்ப அதை முதல் எழுதுவோம். ரெண்டு மூல் இரும்பு உற்பத்தியாக உற்பத்தியாக தேவையான Fe two O three மூலளவு. ரெண்டு மூல் இரும்பு உரு உருவாகணும்னா எத்தனை மூல் தாக்கம் அடையணும்? ஒரு மூல். ஒரு மூல் Fe Fe two O three தேவை ஒரு மூல். இப்ப இங்க எழுபது தொன் இரும்புன்னு தந்திருக்கு. அப்ப எழுபது தொன் இரும்பின் மூலளவை நாங்க காணும். சரி, எழுபது தொன் இரும்பின் மூலளவை காணும். எழுபது தொன் இரும்பின் மூலளவு காணணும்டா மூல் சமன் திணிவின் கீழ் மூலர் திணிவு. திணிவு வந்து எழுபது தொன், அதை நாங்க கிராமில கொடுக்கணும்டா எழுபது தர பதினாறு கிராம். அது மாதிரி மூலர் திணிவு பாத்தீங்கன்னா இரும்பண்டபடியே இரும்பின் மூல திணிவு ஐம்பத்தாறு. ஐம்பத்தாறு ஐம்பத்தாறால பிரிச்சு விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு மூலளவு வரும். பிரிச்சா எவ்வளவு வரும்? ஐம்பத்தாறு சாரி எழுபதை ஐம்பத்தாறால பிரியுங்க. சரியா? கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறு மூணு வரும். இப்ப ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறு மூல் இரும்பு உற்பத்தி செய்ய தேவையான Fe two O three மூல கணிப்பு.
தாக்கத்தின்படி பிள்ளைகள் எங்களுக்கு ரெண்டு மூல் இரும்பு உருவாகணும் என்று சொன்னா ஒரு மூல் Fe two O three தேவைப்பட்டது, அது நிறவாசி. இப்ப எங்களுக்கு தேவையானது ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறு மூல் ஆஹ் என்ன இரும்பு தேவை. அப்ப இதுண்ட அரைவாசி Fe two O three தேவைப்படும். இதை உற்பத்தி ஆக்குறதுக்கு இதுண்ட அரைவாசி Fe two O three தேவைப்படும். அப்போ ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறின் கீழ் ரெண்டு ரெண்டு போடலாம், அவ்வளவு மூல் தேவைப்படும். சரி, அவ்வளவு மூல் Fe two O three தேவைப்படும். அங்களை கேட்டது வந்து Fe two O த்ரீன்னு திணிவு தான். அப்ப இந்த பெருமானமுடைய Fe two O த்ரீன்னு திணிவு ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறு மூல் Fe two O த்ரீயின் திணிவு. திணிவை காண்றதுக்கு என்ன செய்யணும்? ஒரு மூல் Fe two O த்ரீன்னு திணிவு தெரியும். சரியா? ஒரு மூல் Fe two O த்ரீன்னு திணிவு தெரியும். இரும்புக்கு ஐம்பத்தாறு ரெண்டு வழியா அதை ரெண்டால பெருக்குவீங்க. சக ஒட்சனுக்கு பதினாறு சாரண திணிவு, அதை மூன்றால பெருக்கி ரெண்டையும் கூட்டி விடணும். இப்போ கூட்டினோம்னா இது நூற்றி பன்னெண்டு வரும், இது நாற்பத்தெட்டு ரெண்டு வரும், நூற்றி அறுபது. சரி, அப்ப ஒரு மூல திணிவு நூற்றி அறுபது என்று சொன்னால் ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு தர பதினாறின் கீழ் ரெண்டு மூல திணிவு அவ்வளவு. சரியா? மூலர் திணிவை மூல் பெருமானத்தால பெருக்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு என்ன வரும்? திணிவு வரும். மூல் சமன் திணிவின்கள் மூலர் திணிவு தான். இப்ப திணிவு வேணும் என்று சொன்னா திணிவு சமன் பிரிக்கிற மூல திணிவா அங்கால போய்க்க பெருக்கப்படும். மூல திணிவால மூளை பெருக்கி விட்டோம்னா எங்களுக்கு திணிவு. அப்ப இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விட வரும். சரியா? இந்த பெருமானத்தை சுருக்கினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, அதை சுருக்கினா நூறு தர பதினாறு கிராம் என்று வருது. எங்களுக்கு தொன்னில தான் நிகழ்த்தது. நூறு தர பதினாறு கிராம் வந்து நூறு தொண்ணுக்கு சமம். எனவே இங்க தேவைப்படுகின்ற Fe two O three திணிவு வரும் நூறு தொண்ணூறு. சரியா? நூறு தொண்ணூறு. இந்த மாதிரி இப்படி எடுத்திருந்தீங்கன்னா சரி, நூறு தொண்ணூறு. சரியா?
இப்ப இதுக்கும் கண்டுட்டோம், அஞ்சாவது செய்திட்டோம், நூறு தொண்ணூறு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது மேற்படி முறையில் இரும்பை பிரித்தெடுக்கும் போது சூழலுக்கு விடுவிக்கப்படும் ஒரு வாயுவை பெயரிட்டு அதன் மூலம் ஏற்படக்கூடிய விரும்பத்தகாத சூழல் தான். சூழலுக்கு என்ன வாயு விடுவிக்கப்படுது? கார்பனீர் ஆக்சைடு விடுவிக்கப்படுது. கார்பனீர் ஆக்சைட்டால ஏற்படுற விரும்பத்தகாத சூழல் தாக்கம் என்றா பூகோள வெப்பம். சரி, பூகோள வெப்பமடைதல். அடுத்த பாருங்க செப்பு, ரைட், பூகோள வெப்பமடைதல் காரணமான வாயு சிஓ டூ, சூழல் தாக்கம் பூகோள வெப்பமடைதல், அந்த கேள்வி சரி. அடுத்தது செப்பு, மெக்னீசியம், இரும்பு ஆகியவை முறையே ஏழு ரெண்டு ஒன்றுக்கு என்னும் மூல் விகிதத்தில் கலக்கப்பட்ட ஒரு கலப்புலோகத்தினால் ஒரு மின்கடத்தி கம்பி ஒரு மின்கடத்தி கம்பி வகை உருவாக்கப்பட்டுள்ளது. அதுல ஏற்பாட் கேள்வி, இந்த கலப்புலோகத்தில் இரும்பின் மூல் பின்னம் எவ்வளவு? அப்ப மொத்த மூல் பாத்தீங்கன்னு சொன்னா ஏழு ரெண்டு ஒன்பது ஒண்ணு பத்து. அதுல இரும்பின் மூல் பின்னம் என்று சொல்லிக்க இரும்பின் மூல் வந்து எவ்வளவு? ஒன்றுதான். செப்பு ஏழு, மெக்னீசியம் ரெண்டு, இரும்பு ஒன்று, பத்தில் ஒன்று ரெண்டு பேர், அல்லது பூஜ்ஜியம் தசம் ஒன்று ரெண்டு போட்டாலும் சரி, இதுதான் மூல் பின்னம். அடுத்தது இந்த கலப்புலோகத்துண்டொன்றில் உள்ள செப்புலோகத்தை பிரித்தெடுப்பதற்கான ஒரு முறையை குறிப்பு. இதுக்கு இப்படி ஒன்று படிக்கலைன்னு சொல்லக்கூடாது, படிச்சதை அப்ளை பண்ணினோம்னா வேறு என்ன செய்யறது? செப்பு, மெக்னீசியம், இரும்பு இந்த மூண்டையும் செறிந்த நைட்ரிக் அமிலத்துக்குள்ள கரைப்பு. உங்களுக்கு தெரியும் செப்பு வந்து ஐதான சல்பூரிக் அமிலம் அதுகளோட ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதுகளோட எல்லாம் தாக்கத்துல ஈடுபடாது. ஆனா செறிந்ததோட தாக்கத்துல ஈடுபடும். செறிந்த நைட்ரிக் அமிலத்தோட தாக்கமடைய செய்தோம்னு சொன்னா செப்பு, மெக்னீசியம், இரும்பு இதெல்லாம் அந்த கரைசலுக்குள்ள അതിന്റെ உப்பு கரைசலாக மாறும். ஏன்னா செப்பு நைட்ரேட், மெக்னீசியம் நைட்ரேட், இரும்பு நைட்ரேட் சொல்லி അതിന്റെ உப்பு கரைசலாக மாறும். இப்ப என்ன செய்வோம்டா, இதுக்குள்ள சரியா, இதுக்குள்ள இரும்ப கொண்டாந்து இப்படியான உப்பு கரைசலுக்குள்ள இரும்ப போட்டு விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு கரைசலுக்குள்ள சிஜு டூ பிளஸ் அயன் இருக்க போது, Fe டூ பிளஸ் அயன் இருக்க போது, எம்ஜி டூ பிளஸ் அயன் இருக்க போது. தாக்க வீத தொடர்ல பாத்தீங்கன்னு சொன்னா செப்பை விட இரும்பின தாக்குதிறன் கூட, அதே நேரம் மெக்னீசியத்தை விட இரும்பின தாக்குதிறன் குறைவு. செப்பை விட இரும்பின தாக்குதிறன் கூட, மெக்னீசியத்தை விட குறைவு. இப்ப செப்பண்ட சாரி இரும்பண்ட உலோகத்தை போட்டு விட்டோம்னு சொன்னால் அது மெக்னீசியத்தை இடம்பெயர்க்காது. ஆனா கரைசல்ல இருக்கிற செப்பை என்ன செய்யும்? இடம்பெயர்க்கும். இப்ப கரைசல்ல இருக்கிற சிஜு டூ பிளஸ் அயனை செப்பாக இடம்பெயர்க்கும்.
அதன் மூலமா நாங்க செப்பை பிரிச்செடுத்துக் கொள்வோம். இப்ப முறையை குறிப்பிடுன்னு சொன்னா முதல்ல கலப்புலோகத்தை செறிந்த நைட்ரிக் அமிலத்துடன் தாக்கமடைய செய்தல், பின்னர் குறிப்பிட்ட கலவைக்கு இரும்பு லோகத்தை ஆஹ் விட்டு ஆஹ் ஒற்றை இடப்பெயர்ச்சி தாக்கத்தின் மூலம் செப்பை இடம்பெயர செய்யும். சரியா, கரைசல் இருக்கிற உப்புகள்ல மெக்னீசியம் இடம்பெயர்க்கப்படாது, ஆஹ் இரும்பு உலோகம் போடுறபடியா இரும்பும் இடம்பெயர்க்கப்படாது. ஆனா இரும்பை விட செப்பை விட இரும்புக்கு தாக்குதிறன் கூட என்றபடியா செப்பயன செப்பாக மீள்படிவாகும். சரி, அதான் அந்த நுட்பம். சரியா, சரிந்த நைட்ரிக் அமிலத்துல கலக்கிறது ஒற்றையிட பேச்சு தாக்கம். அடுத்தது இப்ப முறை எழுதிட்டேன். தற்காலத்தில் இரும்பு நுகரப்படும் விதத்திற்கேற்ப புவியில் உள்ள இரும்பு வளம் இன்னும் இருநூற்றி நாற்பது வருடங்களுக்கு மாத்திரமே போதுமானதாக இருக்கும் என அறிஞர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இதற்கான ஒரு பரிகாரமாக இரும்பை நிலைபேறாக பயன்படுத்துதலை உறுதிப்படுத்துவதற்காக, நிலைபேறுன்னு சொன்னா எதிர்கால சந்ததியின் தேவை கருதி அதை வந்து நாங்க சிக்கனமா வினைத்திறனமா வினைத்திறனா பயன்படுத்துறதா நிலைபேறுன்னு சொல்றோம். இப்ப நிலைபேறாக பயன்படுத்துதலை உறுதிப்படுத்துவதற்காக எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைன்னு சொன்னா இரும்பு பிரித்தெடுப்ப இயன்ற அளவுக்கு குறைச்சு இரும்பை வந்து மீள் சுழற்சி செய்யலாம். சரியா, இரும்பை போதுமான அளவுல மீள் சுழற்சி செய்யறதன் மூலமா நாங்கள் என்ன இரும்பின் பயன்பாட்டை குறைக்கலாம், அல்லது அல்லது இரும்புக்கு பதிலாக வேற கலப்பு லோகங்களை பயன்படுத்துதல், இரும்பின் பயன்பாட்டை குறைக்கிறது, இரும்புக்கு பதிலாக வேற கலப்பு லோகங்களை பயன்படுத்துறது, ஆஹ் இரும்பை வந்து மறுசுழற்சிக்கு மீள் சுழற்சிக்கு உட்படுத்துறது, இப்படி ஒரு பொருத்தமான முறையை போட்டீங்கன்னா சரி. அடுத்த பாருங்க, இரும்பை பிரித்தெடுப்பதற்கு மேலே குறிப்பிடப்பட்ட முறை போன்ற ஒரு முறையில் சோடியம் உலோகத்தை பிரித்தெடுக்க முடியாதது ஏன்? ஏனென்று சொன்னா இரும்பின் தாக்குதிறன் வந்து குறைவு. இரும்பு பிரித்தெடுக்கிற முறை வந்து தாழ்த்தல் முறையால பிரித்தெடுக்கப்படுது. கார்பன் மோனோக்சைட்டால ஹெர்மடைட் தாழ்த்தப்பட்டு தான் இரும்பு பிரித்தெடுக்கப்படுது. ஆனா சோடியம் வந்து இரும்பை விட தாக்குதிறன் கூடியது. சரியா, இரும்பை விட சோடியத்தின் தாக்குதிறன் மிக உயர்வான. இப்ப சோடியம் வந்து வலிமையான சோடியம் குளோரைட் மாதிரியான வலிமையான அயன் பிணைப்புகளை கொண்டு சேர்வைகளாக தான் காணப்படும். அப்ப அதை நாங்கள் மின்பகுப்பு முறையில தான் பிரித்தெடுக்கோம். சரி, அப்ப பிரித்தெடுக்க முடியாது ஏன்னு கேட்டா இரும்பை விட சோடியத்தின் தாக்குதிறன் உயர்வானது. ஆகவே மின்பகுப்பு போன்ற முறைகளை பயன்படுத்தியே வேறு பிரிக்கலாம், தாழ்த்தலை பயன்படுத்த முடியாது. சரிதானே? அடுத்தது சரி, இவ்வளவுதான் அந்த இரும்பு பிரித்தெடுப்போடு சம்பந்தப்பட்ட கேள்வி. பி பார்ட் பாத்தீங்கன்னு சொன்னா மின் பகுப்பு சம்பந்தமா வந்திருக்கு.
உருகிய சோடியம் குளோரைட்டை மின்பகுப்பதன் மூலம் டவுனின் கலத்தில் சோடியம் உலோகம் பிரித்தெடுக்கப்படுகிறது. இங்கு கேரியம் அனோட்டாகவும் வளைய உருக்கு கதோட்டாகவும் பயன்படுத்தப்படும். முதலாவது கேள்வி, இந்த செயற்பாட்டில் சோடியம் குளோரைட் உருக்கப்படுவதே. சோடியம் குளோரைட்டை திண்ம நிலையிலேயே வச்சிருந்தோம்னா மின்பகுப்பை செய்ய இயலாது. மின்பகுப்புன்னு சொன்னா அங்க மின்னோட்டம் செலுத்தப்பட வேண்டும் தான். மின் மின்னோட்டத்தை செலுத்தி அந்த கரைசல்ல மாற்றங்கள்ல உண்டு பண்றதான் மின்பகுப்பு. இப்ப திண்ம நிலையில இருக்கக்கூடிய சோடியம் குளோரைட் மின்ன வந்து என்ன செய்யாது, கடத்தாது. மின்ன கடத்தணும்னா அங்க அசையும் அயன்கள் இருக்க வேண்டும். அப்ப அசையும் அயன்களை பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் நாங்கள் சோடியம் குளோரைட் என்ன செய்யறோம், உருக்குறோம். உருக்கினா தான் நாங்க அசையும் அயன்களை பெற்றுக்கொள்ளலாம். அசையும் அயன்கள் இருந்தா தான் மின் கடத்தப்படும். சரி, அப்ப அசையும் அயன்களை பெற்றுக்கொள்ள அல்லது மின்பகுப்பை செய்வதற்காக, சரி, அசையும் அயன்களை பெற்றுக்கொள்வதற்காக அன்று போட்டீங்களே சரி. அசையும் அயன்கள் அசையும் அயன்கள் மின் கடத்துறதுக்கு உதவும். எனவே அசையும் அயன்களை பெற்றுக்கொள்வதற்காக அல்லது சுயாதீன அயன்களை பெற்றுக்கொள்வதற்காக உருக்கப்படுகிறது போட்டா சரி. அடுத்த உரிய பௌதீக நிலைகளை குறிப்பிட்டு கதோட்டின் மீது சோடியம் உலோகம் இறக்கப்படுவதற்கான அயன் இலத்திரன் அரை தாக்கத்தை எழுதுக. கதோட், உருக்கு கதோட். அப்ப கரைசல்ல பாத்தீங்கன்னா Na plus ரெண்டாயிரம், சிஎல் மைனஸ் ரெண்டாயிரம் மட்டும்தான் இருக்கு உருகிய சோடியம் குளோரைட் என்பது. இதுல Na plus பாத்தீங்கன்னு சொன்னா கதோட்டை நோக்கி போய் அங்கிருந்து வார இலத்திரனை பெற்று சோடியமாக என்ன செய்யும், சோடியமாக வீழ்படும். ரைட், பௌதிக நிலையம் குறிப்பிட சொல்லியிருக்கு. அப்ப Na plus கரைசல் A Q plus இலத்திரனை பெற்று சோடியம் திரவமாக்கல், திரவ நிலையா லிக்விட் எல்லாம் குறிப்பிடும். இதுதான் அந்த அயனரை தாக்கம். அடுத்த ஒரு உருக்கு அனோட்டை விட ஒரு இதற்கு பொருத்தமாக இருப்பது. சரி, இங்க வந்து கதோட்டை உருக்கில பயன்படுத்தி இருக்கான். ஆனா அனோட் வந்து வந்து அனோட் பாத்தீங்கன்னு சொன்னா கேரி அனோட் தான் பயன்படுத்துறான். கேரி அனோட் ஏன் பயன்படுத்துறதுதான் கேள்வி. இப்ப அனோட்ல வந்து உருவாகிற விளைவு பாத்தீங்கன்னா குளோரின் வாயு. நாங்க உருக்க பயன்படுத்தினோம்னு சொன்னா குளோரின் வாயுவோட இந்த உருக்கு வந்து என்ன செய்யும், தாக்கத்துல ஈடுபடும், அரிப்புக்குட்படும். சரி, ஆனா கேரியம் என்றைக்கு கேரியம் வந்து ஒரு சடத்துவ மின்வாயு என்றபடியே அது வந்து குளோரின் வாயுவோட தாக்கத்துல ஈடுபடாது.
அதாலதான் கேரி அனோட் பயன்படும். சரியா? குளோரின் வாயுவோட உருக்காக இருந்ததுன்னு சொன்னா தாக்கத்திற்கு உட்படும். ஆனா கேரியம் என்று சொல்லிக்க அது வந்து சடத்துவ தன்மை மிக்கது, ஒரு சடத்துவ மின்வாயு. குளோரின் வாயுவோட தாக்கத்துல ஈடுபடாது. அதுக்காகத்தான் கேரி அனோட் பயன்படும். ரைட், இந்த பொருள் பட அப்படி எழுதியிருந்தீங்கன்னா அது சரி. அடுத்த சோடியம் உலோகத்தின் ஒரு பயன்பாடு ஒண்ணு அந்த சோடிய ஆவி விளக்குன்னு சொல்லுவாங்க. சோடிய ஆவி விளக்கு தயாரிப்புல பயன்படுத்த பயன்படுத்துவோம். அதே மாதிரி இந்த டெனிம் துணிகளை நிறமூட்டுறதுக்கு பயன்படுத்துவோம். மற்ற சேதன சேர்வைகளை உருவாக்குறதுக்கு, சோடியம் சம்பந்தப்பட்ட சேர்வைகளை உருவாக்குறதுக்கு, சேதன சேர்வைகளை உருவாக்குறதுக்கு பயன்படுத்தும். இப்படி ஒரு பொருத்தமான பயன்பாட்டு எழுதினா சரி. அடுத்த பாருங்க, உருகிய சோடியம் ஐதரோக்சைட்டை மின்பகுப்பதன் மூலம், உருகிய சோடியம் ஐதரோக்சைட்டை மின்பகுப்பதன் மூலம் ஹெம்ரி டேவி என்னும் விஞ்ஞானியினால் சோடிய உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் போது அனோட்டின் மீது நடைபெறும் அயன் இலத்திர நிறைத்தாக்கத்தை எழுது. அமிலம் துமிக்கப்பட்ட நீரிண்ட மின்பகுப்பை நினைவுபடுத்தி இதை எழுத. உருகிய சோடியம் ஐதரோக்சைட் ரெண்டை குழப்ப எங்களுக்கு ரெண்டே ரெண்டு அயன்கள்லாம் இருக்கு. ஒன்று என்ஏ பிளஸ், அடுத்த வந்து ஓஹெச். இதுல அனோட் தாக்கம் தான் கேட்டது. அனோட் தாக்கம் என்ன? ஒட்சியேற்ற தாக்கம். என்ஏ பிளஸ் வந்து இலத்திரனேற்று தாழ்த்தப்படும், சோடியமாக தாழ்த்தப்படும். ஒட்சியேற்றம் அடைகிற கூறு ஓஹெச் மைனஸ். இந்த ஓஹெச் மைனஸ் எப்படி ஒட்சியேற்றம் அடையும்டா, அதுக்குத்தான் அமிலம் துமிக்கப்பட்ட நீரிண்டு மின்பகுப்பை ஞாபகத்துல வச்சிருக்க சொன்னாங்க. ஓஹெச் மைனஸ் பௌதிக நில நீர்க்கரைசல் என்றபடிய ஏக்யூ இலத்திரன வெளிவிட்டு ஒட்சியேற்றம் தான், இலத்திரன வெளிவிட்டு நீராகவும் ஹெச் டூ ஓ ஒட்சிசனாகவும் என்ன செய்யும்? ஒட்சியேற்றப்படும். தாக்கத்தை சமப்படுத்தணும் என்ன? ரெண்டு நீர் ஈற்றெண்டு நாலு, அப்ப இங்க நாலு ஓஹெச் மைனஸ் இலத்திரனுக்கு முன்னாலேயும் நாலு போடும். ரெண்டு ஹெச் டூ லிக்விட் எல் போடணும். ஓ டூக்கு பக்கத்துல வாயு என்றபடியா ஜி போடும் கேஸ். இங்க நாலு இலத்திரனு சரியா, நாலு ஓஹெச் மைனஸ் கரைசல் ஏக்யூ போட்டிருக்கிறேன், அம்புக்குறி ரெண்டு நீர் லிக்விட் எல் போட்டிருக்கிறேன், பிளஸ் நாலு இலத்திரன் பிளஸ் ஓ டூ கேஸ் வாயு. சரியா இல்லையா? இவ்வளவு நீங்க சரியா செய்திருந்தீங்கன்னு சொன்னால் இருபது மார்க்ஸ். பாருங்க, பிரியோசனமா இருக்குதுன்னு சொன்னா கட்டாயம் சொல்லுங்க. அடுத்தடுத்த கேள்விகளை நம்ம பார்ப்போம்.